அம்மா கொஞ்சம் குடுமா.
நீ ஃபர்ஸ்ட் சமையல் ஆரம்பி.
எப்படி அசிங்கப்படுத்துறா பாருப்பா. அத பாருங்க, மாமா கால் வந்து சேர்ல வச்சுக்குவாரு, கீழே விழுந்துருச்சு அந்த காலு. அதனால குழந்தைக்கு எப்படி எடுத்து வைக்கிறதுன்னு தெரியல. அந்த சேர் எடுக்கிறோம், கால் எடுக்கிறோம்.
நீங்களும் சாப்பிடுங்க, என் சமையல் நீங்களும் சாப்பிடுங்க.
நோ சொல்லுமா அப்பாவை. நோ. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு என்ன ஐடியான்னு பாத்தீங்கன்னா, welcome to Srivani சமையல்.
நானா சொல்லு, welcome to to Srivani சமையல்.
Welcome to Srivani சமையல்.
ஹாய். ஆ ஆ ம் ஓகே, இப்போதைக்கு சமையலாம்
இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், ஸ்ரீவாணி பாப்பா வந்து என்ன சமைக்க போறாங்கன்னா வந்து மட்டன் தாங்க. மட்டன் வந்து பாத்தீங்கன்னா எடுத்துட்டு வந்து வச்சுட்டாங்க. இது ஜஸ்ட் வெறும் ஐம்பது கிராம் மட்டனுங்க. பாருங்க, ஸ்ரீவாணிக்காகவே வாங்கிட்டு வந்தது.
ஸ்ரீவாணிக்காகவே.
இது நான் அடுப்பு மேல வச்சு. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு பாத்தீங்கன்னா நம்ம வந்து பாத்தீங்கன்னா மட்டன் தான் எடுத்திருக்கோம். அதுவும் மட்டன் பாத்தீங்கன்னா இங்க பாருங்க, இது வந்து கொந்தி இருக்கு, இருந்தாலும் நம்ம கொஞ்சம் பிச்சு போட்டுக்கணும். இங்க பாருங்க, இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து ஸ்ரீவாணி சமையல் பாத்தீங்கன்னா மட்டன் குழம்புங்க. மட்டன் குழம்பு ஸ்ரீவாணி எப்படி செய்ய போறான்னு பாருங்க. அதுக்கு முன்னாடி பாருங்க, ஸ்ரீவாணி பாப்பா என்னென்ன எடுத்து வச்சிருக்காங்க. எண்ணெய் எடுத்துட்டு வந்து வச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து மிளகாத்தூள், கல கலந்த மிளகாத்தூள், வெறும் தூள், மஞ்சத்தூள், இது மசாலா, நம்ம வீட்டில் அரைச்ச மசாலா. இது பாருங்க, பட்டை, லவங்கம், ஏலக்காய் பூ, அன்னாச்சி பூ எல்லாமே எடுத்து வச்சிருக்காங்க. சாம்பார் வெங்காயம் வச்சிருக்காங்க, பெரிய வெங்காயமா வச்சிருக்காங்க, தக்காளி வச்சிருக்காங்க. இது பாத்தீங்கன்னா இஞ்சி பூண்டுங்க. இதெல்லாம் போட்டுதான் இன்னைக்கு வந்து ஸ்ரீவாணி பாப்பா சமையல் செய்ய போறாங்க. சரி, மட்டன் வேகட்டும். அதுக்கு முன்னாடி நம்ம அரிசி ஊற வச்சுக்கலாம், தண்ணி ஊற்றி.
எத்தனை வரட்டா?
மஞ்சத்தூள் போட்டுக்கிறேன் நானா.
ஆ போடுப்பா போடுப்பா. ஸ்ரீவாணிமா என்ன எதுவும் போடல? என்ன?
கறி வேகணும்லப்பா மட்டனு.
ஓ, இதுக்கப்புறம் தான் குழம்பு செய்யணுமா?
ஆமா, மட்டனுக்கு அப்புறம் தான் குழம்பு செய்யணும். அம்மா கொஞ்சம் குடுமா.
நீ ஃபர்ஸ்ட் சமையல் ஆரம்பி.
எப்படி அசிங்கப்படுத்துறா பாருப்பா. இதுவே நிறைய என் புருஷன் கேட்டிருந்தா வாயில குத்த கூட கக்கி குத்துட்டு இருப்பாரு.
ஏய், குழந்தை கூட குடுப்பா பாப்பா.
அம்மாக்கு எங்க குடுக்குறா உங்க பேத்தி?
குடுக்குறா என் பொண்ணு.
அம்மா
நானா அம்மா கொடு, நானா அம்மா கொடு, கொய்யாக்கா கொடு.
நான் ஆயா குடி தங்கம்.
போ, யாரா இருந்தாலும் தர மாட்டேன் போ.
குடி தங்கம் எனக்கு.
என்ன ஐயோ முறைக்கிறாங்க.
ஐயோ ஐயோ, நைனா.
ஐயோ
ஐயோ.
இல்ல அவ நோண்டி எடுக்கிறா பல்ல பூந்தா கூட அத நான் என்னடா கையை இப்படி இப்படி விட்டுனா ஆட்டி நிக்கிற வாய் உள்ளன்னு பார்த்தா சரின்ட்டு கரெக்டா அந்த பல்லுல மாட்டினுக்குது கொட்டை.
அது மெல்றா பாரு நைனா.
அவங்க அப்பாவுக்கு எப்படி போய் மாட்டிக்குதோ அந்த மாதிரி அவளுக்கும் மாட்டிக்குது கொட்டை.
அதை எடுத்துட்டா மென்னுக்கிறா.
ம் மென்னு தான் இருக்கிறான். ஆ கடக்க முடுக்குன்றான் நானா. மட்டன் நல்லா வெந்துடுச்சு, இறக்கிடலாமா? இறக்கிட்டு ஒலை வச்சிடலாமா? ஆ சரி,
ஆ சரிப்பா, இறக்கிடுப்பா.
அவளை கேட்டுன்னு தான் செய்யணும்ப்பா எது வந்தாலும்.
ஆமாம்.
இந்த மண் சட்டியில என்ன ஒண்ணுன்னா இறக்கி வச்சதுக்கு அப்புறம் கூட வெந்துக்கிட்டே இருக்கும்.
ம்.
அதை ம் கொச்சிட்டே இருக்கு பாப்பா, எப்படி கொதிச்சுட்டே இருக்கு பாரு.
அத பாரு.
தெரியுதா? ஃபுல்லாவே கொதிச்சுட்டு இருக்கு. சரிப்பா, இப்போ ஒலை வச்சிடுறேன் நான்.
Okay okay.
சரி, நான் ஒலை வச்சிருக்கேன். சாப்பாடு வேக அரிசி போட்டு சாப்பாடு வேகிற வரைக்கும் வந்து நான் தக்காளி வெங்காயம் எல்லாம் கட் பண்ணணும். ஏன்னா ஸ்ரீவாணி வந்து அப்பதான் டக்கு டக்குன்னு போடுவாள்ல.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இப்போ விளையாடிட்டு இருக்கா, என்ன எல்லாத்தையும் ரெடி பண்ணி வைக்க சொல்லிட்டு. நகருங்க. ஐயோ
<laughs> எங்கம்மா போற? எங்க போற?
ஸ்ரீவாணி, அங்க பாருங்க, மாமா கால் வந்து சேர்ல வச்சுக்குவாரு, கீழே விழுந்துருச்சு அந்த காலு. அதனால குழந்தைக்கு எப்படி எடுத்து வைக்கிறதுன்னு தெரியல. அந்த சேர் எடுக்கிறா, கால் எடுக்கிறா சேர். அம்மா வந்து எடுத்து வைக்கிட்டா? ஆ சரி, அம்மா வராரு. இவ்வளவு நேரம் எனக்கு கொய்யாக்கா கேட்டா குடுக்கல. நான் கேட்டேன்ட்டு என்ன அடிச்சுட்டு உங்க அப்பா கொண்டு வாயில எடுத்துன்னு போய் நூந்திட்டு இப்ப இது கொண்டு என்ன கூப்பிடுறா? ஆ வைக்கிட்டா? இரு. ஆ சேர் வை, சேர் வை, சீக்கிரம் வை, சீக்கிரம் வை, சீக்கிரம் வை, சீக்கிரம் வை.
பாருங்க, கால் மடக்கி விட்டு, கால் மடக்கி விட்டு.
ஓகேவா? போதுமா?
உள்ள உள்ள வச்சிரு, உள்ள வச்சிரு.
போதுமா? ம் சரி, நான் இதுலயே அரிசி போட்டுடலாம் நம்ம.
ம், போடு போடு. ம், என்ன பச்சை அரிசியா?
இல்லைப்பா, நம்ம வீட்டு சாப்பாட்டு அரிசியே தான்.
புழுங்கல் அரிசி. நாங்கள் எப்பவுமே புழுங்கல் அரிசி தாங்க சாப்பிடுவோம்.
ம்
எங்கள் வீட்டில் பச்சை அரிசி எல்லாம் வராது. ஏன்னா பச்சை அரிசி சாப்பிட்டா வயிறு வலிக்குதுங்க. சீக்கிரம் அரிப்பா, டைம் ஆகுது. ஸ்ரீவாணி சமையலுக்கு லேட் ஆயின்னு இருக்கு.
இது ஸ்ரீவாணி சமையல்.
ஆமாம்,
ஆனா நீ வந்து என்ன வச்சுன்னு வேலை வாங்கினுக்கிற.
ஸ்ரீவாணி வேலை வாங்குறா, உன்னை வச்சுக்கினேன். நான் வேலை வாங்கலை, ஸ்ரீவாணி வேலை வாங்குறா.
அவன் வாங்கலம்மா, ஸ்ரீவாணி வேலை வாங்குறான்.
ஸ்ரீவாணிமா, அம்மா நல்லா செய் சொல்லு, செய் சொல்லு. ஏய்
ஏய் செய் செய், சீக்கிரமா செய்யணும்.
சீக்கிரமா செய் சொல்லு.
ஆ ஐயோ இரு நைனா, அந்த கொய்யாக்கா கொட்டையெல்லாம் வாயில வச்சுட்டு துப்பினுக்கிறேன்.
அதான் எனக்கு கொடுக்காத எடுத்துன்னு போய் உங்க அப்பா வாயில நூந்துன அதான் கொட்டை எல்லாம் இப்ப பல்ல போ, நான் எடுக்க மாட்டேன், உங்க அப்பாவே எடுக்க சொல்லு.
ஆ காட்டு, ஆ காட்டு.
ஆ
இருக்கும், பல்லுல இருக்கும். அப்புறமா என்ன பால் குடிக்க வரா போய் எடுக்க சொல்லுவா. நான் எடுக்க மாட்டேனே, நான் எடுக்க போட்டேனா ஒண்ணு.
நானா கொயா ஐயோ முறைக்கிறா பாருங்க.
ஏய் ஒத்த வாங்குவ போட்டேனா ஒண்ணு.
என்னம்மா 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 என்னம்மாடா இது? மொல்லமா போகணும் சாமி.
நான் சொல்றது போய் ஆயாண்ட வாங்கிட்டு வரியா? கருவேப்பிலை சொல்லு. அம்மா கேட்டாங்கன்னு சொல்லணும். ஆயாண்ட என்ன சொன்னா? ஆ சரி.
போ வாங்கினா சீக்கிரம் வாங்கினு வா.
என்னண்ணா நீ அங்க அழுதுனுக்குற, உன் பொண்ணு இங்க அழுதுனுக்குறா?
கண் எரிச்சலா இதுப்பா. இங்கேருந்து வீடியோ எடுக்கணும்ல, இங்க ஒரு ஷார்ட் எடுக்கணும், கீழே ஒரு ஷார்ட் எடுக்கணும். அம்மா வேற உக்காந்துக்கிறாங்க அங்க பாரு. நல்லா எரிஞ்சுதுன்னா நேரா போகுது புகை. கொஞ்சம் கம்மியா இருந்ததுன்னா இப்படி வந்து புகை. இன்னும் கொஞ்சம் இருந்ததுன்னா புஃப்னு வந்து வந்து பாரு.
கழுத்து பாரு எங்க பிடிச்சி வச்சுக்கிறா என்ன. எவ்வளோதானா இருக்குது?
ஃப்ரெண்ட்ஸ் சாப்பாடு வந்துருச்சு, சாப்பாடு வச்சிடலாம். சாப்பாடு வச்சு முடிச்சிட்ட உடனே ஸ்ரீவாணி வந்து மட்டன் செய்ய போறாங்க. எப்படி செய்யுதுன்னு ரெசிபி பார்த்து நீங்களும் கத்துக்கணும் ஸ்ரீவாணி சமையல.
நீ எத்தாரியா? எத்தனா எத்தனா அங்க பாருங்க. ஏய் ஸ்ரீவாணி எத்தனா டை வாங்கிக்க லலிதா.
Thank you. போடலாம், இது குழம்பு செய்யலாம். இரு, அம்மா சாப்பாடு வச்சுட்டு வந்துடுறேன். நான் பாப்பா வந்து ரெடியா உக்காந்துட்டாங்கன்னா சாப்பாடு வச்சாச்சு. இப்போ வந்து மட்டன் செஞ்சுக்கலாம்.
சரி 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 சரி.
இதானா ஆ எண்ணெய் உயிரி
இரு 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 நானா.
எண்ணெய் ஊத்திக்கலாம்.
என்னது நானா? எண்ணெய் ஊத்திக்கலாமா? ஆ ஊத்திக்கலாம்.
மசாலா பட்டை லவங்கம் ஏலக்காய் இதெல்லாம் போட்டுடுறேன் நான்.
அவகிட்ட சொல்ல சொல்லு, அவ சொல்ல சொல்லு.
அவகிட்ட தான் அவதான் சொல்லுமா. இலை பருப்பா எவ்வளோ குட்டியோண்டு இருக்கு, அவளுக்கு ஏற்ற மாதிரியே. ஆ
ஆ போடுங்க. ஆ ஓகே.
சரி, நான் இதுலயே வந்து கருவேப்பிலை போட்டுக்கலாம் நம்ம.
கருவேப்பிலை,
ஆ சொல்லுமா. ஆ வெங்காயம் போட்டுக்கலாம் சொல்லு.
வெங்காயம் போட்டுக்கலாம்.
இது வந்து பார்த்தீங்கன்னா சாம்பார் வெங்காயம், பெரிய வெங்காயங்க ரெண்டுமே போடுறோம்.
ஏய் அவ பாருங்க பேசின்னு இருக்குத பாருங்க.
ஆ பேசுனா வெங்காயம் இப்படி கலரணும், வெங்காயம் வதங்கினதுக்கு அப்புறம் இஞ்சி பூண்டு போட்டுக்கணும் அப்படின்னு இருக்கா. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், வெங்காயம் நல்லா வதங்கிச்சு. ஸ்ரீவாணி பாப்பா வந்து இப்போ இஞ்சி பூண்டு போட போறாங்க. சொல்லிடுங்க.
நான் நானா என்ன போடுறீங்க? ஆ சரி நானா போடுனானா. இஞ்சி பூண்டு போட்டாச்சு.
கலரிக்கலாமா? கையில ஒட்டிக்கிட்டா.
இஞ்சி பூண்டு போட்டாச்சுங்க. இஞ்சி பூண்டு போட்டாச்சு, நல்லா வதங்கிடுச்சு. தக்காளி போட்டுக்கலாம் நம்ம.
நானா என்ன போட்டுக்கலாம்? தக்காளி.
ஆ சரி போடலாம் வாங்க.
என்னது நானா என்னடா பேசுகிறாங்க?
ஆ சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், தக்காளி போட்டு இது கூட வந்து நம்ம கொஞ்சம் கல் உப்பு போட்டுக்கலாம்.
என்ன போட்டுக்கலாம் நானா?
கல் உப்பு எடு, எடுத்து போடு, எடுத்து போடுண்ணா.
ஐயோ அழகா போட்டுன்னு இருக்காங்க. ஏ போடுற லலிதா.
ஆ போதும்மா போதும், நிறைய போட்டால் உப்பு கரைக்கும். என்ன பத்தலைன்னா போட்டுக்கலாம். நல்லா தக்காளி வதங்கட்டும். வதங்கினதுக்கப்புறம் நம்ம மிளகாத்தூள் போட்டுக்கலாம். இப்போ போய் பாப்பா கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்து விளையாடிட்டு வரலாம். இப்படி போதுமா? தாத்தா சைக்கிள் எடுத்து வந்துருக்காருல, உங்களுக்கு அதில் போய் விளையாடிட்டு வாங்க, நான் கூப்பிட்றேன் மிளகாத்தூள் போடுறப்போ. என்ன
அங்க பாருங்க எங்க போறாங்க மட்டும் பாருங்க. நானா யார் சைக்கிள்? ஸ்ரீவாணி சைக்கிள். புது சைக்கிள் எப்படி இருக்குன்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.
வந்து தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து இதில் வந்து மிளகாத்தூள் போட போகிறா ஸ்ரீவாணி. ஆ இந்தா புடி, ஆ புடி, ஆ புடி.
அந்த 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 நானா போடு நானா மிளகாத்தூள் போடு.
ம் சரி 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 ம் சரி ஆ ஆ சரி
ஆ தண்ணி அரிசி வந்துருச்சாங்க. ஐயோ
ஆ சரி அந்த போட்டுருந்தா.
ஆ போட்டுரு போட்டுரு போட்டுரு.
ஆ அங்கே சொல்லிடு.
ஆ போட்டுரு.
ஆ
ஆ சரி போட்டுருங்க. மிளகாத்தூள் போடுங்க.
ஆ ஆ அப்புறம் என்ன பண்ணணும் சொல்லுங்க.
போட்டிங்களா?
நல்லா கலரணும்.
என்ன பண்ண?
அங்கே சொல்லுங்க, அங்கே சொல்லுங்க.
ஆ இங்க சொல்லுங்க. கலார சொல்லுங்க. கலாரணும்னு சொல்லுங்க.
ஆ எப்படி கலரணும்? ஆ சரி பிடிச்சிக்கோ.
பேசுறா கலாரிங்கன்னா பேசுறா.
ஆ பேசு பேசு
ஆ ஆ சரிம்மா சரிம்மா.
என்னது அது?
மட்டன் தொக்கு ஸ்ரீவாணி சமையல்.
சொல்லு. ஆயா கேட்குறாங்க போய் சொல்லு.
ஏம்மா என்னதும்மா?
ஆ சொல்லு ஆயா பாரு.
என்னது நானா என்ன? ஆ தக்காளி இது போட்டு மட்டன் தொக்கு போடணுமா?
ஓஹோ.
ஆ இரு நான் கலர்றேன், இரு கொஞ்சம் இரு நான் கலர்றேன். ஆயா ரசிச்சு நிற்கிறாங்க பாரு.
ஸ்ரீவாணி சமையல் மறக்காம லைக் பண்ணுங்க.
ஆ சரி சரி.
ஆ ஷேர் பண்ணுங்க. நானா லைக் பண்ணுங்க சொல்லுங்க. ஆ லைக் பண்ணுங்க.
ஆ சரிம்மா, ஓகேம்மா.
ஆ சரி சரி அவங்களுக்கு ஒரு பாய் சொல்றேன்.
ம் பாய் பாய்டா பாய்டா.
ஆ பாய். ஆ நானா கறி போட்டுக்கலாமா?
போட்டுக்கலாமா? வா நாங்கள் சொல்லு.
ஆ கறி போட்டுக்கலாம்.
ஆ ஸ்ரீவாணி சொன்ன மாதிரி மட்டன் போட்டுக்கலாம்.
போடுங்க.
ஆ எப்படி கலரணும் அண்ணா? எப்படி நான் கலரணும்? ஆ மறக்காம பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. சொல்லு அங்க சொல்லு, அங்க பார்த்து சொல்லணும்.
நானா சொல்லுங்க, லைக் பண்ண சொல்லுங்க.
அங்க பார்த்து சொல்லணும் வீடியோ. தக்க பிடிச்சி கொஞ்ச நேரம் நில்லுங்க. மட்டன் போட்டு தண்ணி ஊற்றிட்டு வந்துட்டோம்னா ம் அதுக்குள்ள கொஞ்ச நேரம் ரிலாக்ஸாக விளையாட்டு வந்துடுறீங்களா?
ஆ ஸ்ரீவாணி சைக்கிள் புது சைக்கிள் விளையாட சொல்லுங்க.
ம் சரி போய் சைக்கிளில் விளையாட்டு வாங்க போங்க.
போறாங்க. இப்படியெல்லாம் டைவர்ட் பண்ணி.
ஐயோ, ஸ்ரீவாணி சைக்கிள் பார்த்துருப்பீங்க. மறக்காம ஸ்ரீவாணி சைக்கிளுக்கு ஒரு லைக் போட்டு, ஒரு கமெண்ட்ஸ் போட்டு, ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க. அடுப்பு நல்லா எரியுது.
ஆம்பா, அந்த மூங்கில் கட்டை, இந்த தேக்கு கட்டை, அதுக்கப்புறம் நம்ம சீத்தாப்பள்ளி மரம் இருக்குல்ல, அந்த கட்டைங்கெல்லாம் சேர்த்து எல்லாமே, வேப்பங்கட்டை அது எல்லாமே.
ஆமா, ரெடியா இருக்கா பாருங்க ஸ்ரீவாணி. நானா உன் சமையல் ரெடி ஆயிடுச்சா? ஆ ஓகே.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஸ்ரீவாணி லட்டு பாப்பா வச்சது வந்து சாதம் வச்சுட்டாங்க, மட்டன் குழம்பு வச்சுட்டாங்க. இங்க பாருங்க, இன்னும் கூட கொதிச்சுட்டே இருக்கு பாருங்க. குழம்பு எப்படி கொதிச்சுட்டே இருக்கு பாருங்க, ஃபுல்லா பாருங்க அப்படியே கொதிச்சுட்டே இருக்கு. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், வாங்க எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ணி பார்த்துடலாம் வாங்க. ஆ போடலாம் போடலாம், நான் அதுவும் போடுறேன் போடுறேன். சாப்பாடு போடணுமா? குழம்பு ஊத்துட்டாமா? ம்,
நானா ரெடி ஆயிடுச்சா? நல்லா இருக்கா? எப்படி இருக்கு பா? சூப்பரா இருக்குன்னு சொல்லு. அங்க பார்த்து சொல்லு, அம்மா பார்த்து சொல்லு. சூப்பரா இருக்குங்க. அங்க பாருங்க, ஸ்ரீவாணி சமையல் செஞ்சு அவளே சாப்பிடுறாங்க.
அவளே செஞ்சு அவளே சாப்பிட்றா பாருங்க. ஓகேவா நானா? சூப்பரா? நோ சொல்லுமா அப்பாவை.
நோ நானா நான் ஏன் நோ
நோ கம்முன்னு இருக்க சொல்றா ஸ்ரீவாணி பாப்பா, பேசக்கூடாதுன்றா சாப்பிட்றப்போ.
சாப்பிடணும்? ஆமா, சாப்பிடும் போது யாருமே பேசக்கூடாதுங்க.
ம் சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஸ்ரீவாணி லட்டு பாப்பா சமைச்சது வந்து எப்படி இருக்குன்னு மறக்காம ஒரு குட்டி கமெண்ட் போட்டுருங்க. அதுக்கு முன்னாடி வந்து இந்த ரெசிபி ஸ்ரீவாணி செஞ்ச ரெசிபி நீங்களும் சமைச்சு பாருங்க, உங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும், நல்ல ஒரு டேஸ்ட்டும் கிடைக்கும். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், வாங்க அதுக்கு முன்னாடி நான் எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ணி பார்க்குறேன். டேஸ்ட் பார்க்கட்டாமா?
நீ காலி பண்றேன்னு அவ கபகபான்னு எடுத்து சாப்பிட்றாடி.
ஐயோ
எனக்கு செல்லு கூட ஆடுதுடா.
ஏய், அது எப்படி இருந்தாலும் நல்லா இருக்கும். நீ ஒன்னா நல்லா இருக்கும்னு சொல்லாத. ஸ்ரீவாணி சமையல்னா சும்மாவா?
எங்கள் அம்மா கை பட்டது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும்.
ஆமா.
நோ, நீ சாப்பிடாத.
நோ,
நோ.
ஆஹா நீங்க பேச வேணான்றா.
ஆ
ஓ, நாங்க அண்ணா நாங்க பேசக்கூடாதா?
இந்தாங்க நீங்களும் சாப்பிட்டு பாருங்க ஸ்ரீவாணி சமையல் எப்படி இருக்குன்ட்டு. அப்படியே அவங்க அப்பாவுக்கும் ஊட்டிடலாம் வாங்க ஒரு வாய்.
அம்மா
என்ன நைனா?
சூப்பரா இருக்குமா. இன்கிரீடியன்ட்கள்லாம் அப்படியே கரெக்டா இருக்கு அவ போட்டது.
ஆ ஆ
அங்க பாருங்க.
சிரிக்கிறா சிரிக்கிறா. ஐயோ, அவ ஊட்டுறா.
நானா நான் எனக்கு அப்பாக்கா இல்லை தான் வழி லலிதா, கே வழி லலிதா, கே வழி லலிதா என்ன? ம் சூப்பராக இருக்கு நானா, உண்மையிலே வேலை.
அவ சமையல் செஞ்சது சூப்பரா இருக்குன்னா அதை விட அவங்க அப்பாவுக்கு எடுத்துட்டு வந்து ஊட்டுறது அதை விட டேஸ்டா இருக்கு.
மறக்காம எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
ஆ போதும், நான் வந்து உட்காந்துக்கோ, வா வா ஸ்ரீ வந்து உட்காந்துக்கோ வா.
ம் போதும் போதும்.
வாடி அப்பாவுக்கு வாடி. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், ஸ்ரீவாணி சமையலும் பாத்தீங்க, ஸ்ரீவாணி பாப்பா வந்து ரகலையும் பாத்தீங்க. அதை விட வந்து ஸ்ரீவாணி பாப்பா வந்து நான் எப்படி வந்து ஒன்று ஒன்றும் செய்யறேனோ அதே மாதிரி அவளும் செய்யறா. அது மட்டும் இல்லை, அவங்க அப்பாவுக்கு எப்படி எடுத்துட்டு போய் விட்றா நீங்களே பார்த்துப்பீங்க. மறக்காம உங்களுக்கு பிடிச்சிருந்தா வந்து இந்த குட்டி தங்கத்துக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. ஆ போறாங்க, அவங்க அப்பா அந்த வீட்டுக்கு போறாங்க.
ஆ அவங்களுக்கு கூட்டு, அவங்களுக்கு கூட்டு, அவங்களுக்கு கூட்டு இந்தாங்கன்ட்டு. ஆ இந்தாங்க, நீங்களும் சாப்பிடுங்க, என் சமையல் நீங்களும் சாப்பிடுங்க.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட்ஸ் பண்ணுங்க, டக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. புதுசா என்ன வீடியோ பாத்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோ தொடர்ந்து உங்களுக்கு வரும். அது மட்டும் இல்ல, இந்த லட்டு சேட்டை அமக்கலத்தையும் நீங்க பார்க்கலாம், ஸ்ரீவாணி சமையலையும் பார்க்கலாம். Okay bye.
நானா பாய் பாய் சொல்லு, இங்க பார்த்து சொல்லு பாய்.